தான் ஆடிவிட்டார். அவர் இதை செய்திருக்க கூடாதுதான். ஆனாலும் தன் அடியவனுக்காக செய்கிறார்னால் கபட்டமா நடந்துக்கிறவன்ட்ட அப்படித்தான் நடந்துட்டாகணும். அது இல்லாதவனிடத்துலதான் நேர்மையா நடந்துக்க முடியும். மேலும் இது அவர் பண்ணா நன்னா இருக்கும், எவ்வளவு தூரம் நாம பண்ணா நன்னா இருக்குங்கிறது தெரியாது. மாயாச்சாரா மாயையா வர்த்தித்தவ்யா சாத்வாச்சாரா சாதுனா பிரத்யுபேயா. சாதுக்களிடத்துல சாது தன்மையோட தான் நடந்துக்கணும். ஒருத்தர் பரமசாது சாந்தர்னு இருந்தா நம்முடைய பட்டாட்டோபத்தை அவர்களிடத்துல காட்டவே கூடாது. ஒருத்தர் சாத்விகரா இருக்காருன்னா நாமும் அப்படித்தான் அவரிடத்துல நடந்துக்கணும். இல்லைன்னா நாம போய் நாம எவ்வளவு வீரம்லாம் அவர்கிட்ட காட்ட போனா அவருக்கு அது புரியவும் புரியாது. பெருமாள் ரொம்ப கோவிச்சுப்பார். இப்படி ஒரு சாது நடத்துல போய் உன்னுடைய வீரத்தினை காட்டினாயா, காட்ட வேணும்னா நீ ராட்சச நடத்துல காட்டு, ஏன் நல்லோடத்திலே காட்டுகிறாய்ன்னு சொல்லுவர். ஆக யார் யாரிடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும் புரிந்து கொள். திருத்தராஷ்டிரன் கேட்கிறார், சாஸ்திரம் எனக்கு நூறு வயசுன்னு கொடுத்திருக்கே, ஏன் அதை பாதி பேர் வாழ முடியல? சதாயுர்வை புருஷா, இது சாஸ்திர வாக்கியம். நம்ம எல்லாருக்கும் நூறு வயசு கொடுத்திருக்கு. வேத நூல் பிராயம் நூறு, மனுஷர்தாம் புகுவரேலும் பாதியும் உறங்கி போகும் நின்னையிற் பதினையாண்டு பேதை பாலக நதாகும் பிணிபசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானேன்னு தொண்டரடிப்பொடியாழ்வார் பாசுரம். வேத நூல் நமக்கு கொடுக்கறது நூறு வயசு, அது கிடைக்கலையே.
அது ஏன் குறைஞ்சதுன்னு கேட்கிறான். சதாயுருக்தா புருஷா சர்வவேதேஷு வை சதா யதா நாப்னோத்யதச்ச தத் சர்வமாயுஹு கேனேக கேதுனா. எனக்கே அந்த நூறு வயசு கிடைக்க மாட்டேங்கிறது, அது வாழணும்னா நான் என்ன செய்ய வேண்டும் என்று திருத்தராஷ்டிரன் கேட்கிறான். விதுரன் சொல்றார், அதிமானஹ அதிவாதச்ச ததா தியாகஹ ததா அத்தியாகஹ நராதிப குரோதச்ச ஆத்மவிதித்சா ச மித்ரத்ரோஹச்ச தானி ஷட் ஏத ஏவாயசஸ்தீக்ஷ்ணா கிருத்யந்தாயூகும்ஷி தேகினாம் ஏதானி மானவான் கனந்தி ந மிருத்யுர் பத்ரமஸ்துதே. உனக்கு ஆயுசு குறையாது இருக்கட்டும், நீ ஏன் இப்ப மத்தவனை பத்தி கவலைப்படுற? உனக்கு ஆயுசு குறையாது இருக்கிறதுக்கு ஆறு தேவை. இந்த ஆறு ஆறு கத்தி, இந்த கத்தி நம்ம ஆயுள்ல இருந்து ஒரு ஒரு நாளா வெட்டுமா. ஆயுசுங்கிறது ஒரு நல்ல வாழைப்பழம்னு வச்சுங்கோ, இல்ல மாம்பழம்னா கத்தி வெட்டும். இந்த கத்தி ஆறு கத்தி. அதிமானஹா அபிமானம் அகங்காரம் செருக்கு, செருக்கோட வாழ்ந்த ஆயுச குறைச்சிரும். அதிவாதச அதிகம் பேசினா ஆயுச குறைச்சிரும். அதனால எங்க பாடெல்லாம் எவ்வளவுன்னு நீங்க யோசிக்கணும் இப்போ. ஏன்னா நித்தியப்படி கார்த்தால ரெண்டு மணி நேரம் சாயங்காலம் ரெண்டு மணி நேரம் பேசினா கண்டிப்பா ஆயுசு குறையும் குறையும் அங்க ஆயுசு வளரும். அதை நினைத்து கொண்டுதான் ஆறுமே பேசுகிறார்கள். அதிவாதச, அதனால அதீதமா பேசினாலும் ஆயுசு குறையும். இங்க சத்விஷயங்களை பேசுறதை பத்தி சொல்லலை, கண்ட விஷயத்தை பேசக்கூடாதுங்கிறதுக்காக தெரிவிக்கிறார். வாய்ப்படைத்த பயனுக்காக பேசலாமே தவிர ஏதேதோ பத்தி ஆறார பத்தியோ பேசக்கூடாது. அதிவாதச்ச ததா அத்தியாகா நராதிப, கொஞ்சம் கூட தியாக மனப்பான்மையே இல்லைன்னு வச்சுங்கோ, அது ஒரு கத்தியா இருந்து ஆயுசு குறைச்சிரும். பிரத்தியாருக்காக ஒண்ணுமே விட்டு கொடுக்க மாட்டோம்னு இருந்துட்டால் அது அத்தியாகா, அது ஆயுசு குறைக்கும். குரோதச்ச, எப்ப கோவப்பட்டாலும் ஒரு நாள் போச்சு.
அது ஒரு பெரிய கத்தி. அதனால கோபப்பட கோபப்படுறதுனால ரத்த அழுத்தம் வருதா, ரத்த அழுத்தினால கோபப்படுறாளான்னு யாரான்னு கண்டுபிடிச்சிருக்கீங்களா? இந்த ரெண்டுலையும் எதுனால எது வந்ததுன்னு இன்னி வரைக்கும் தெரியாது. அவருக்கு உயர் ரத்த அழுத்தம், அதனால அப்பப்ப கோவப்படுவார், நீங்க ஒன்றும் கோவிச்சுக்காதீங்கன்னு நம்மளை பார்த்து சொல்லுவா. நமக்கு சந்தேகம் வரும், இவர் கோபத்தினால ரத்த அழுத்தம் வளர்த்துனாரா, இல்ல ரத்த அழுத்தா கோபமா, கோபத்தினால ரத்த அழுத்தமானா? ரெண்டு கொண்டு அந்யோன்ய ஆசிரியம். இதனால அது, இது வந்து விதையினால மரம் முளைச்சுதா, மரத்துல பழுத்ததுனால விதை வந்துதான்னு கண்டிருக்கும் இல்லையோ? இதை போல ஒண்ணுக்கு ஒண்ணு ரொம்ப வேண்டிய நெருங்கின உறவு போல் இருக்கு. அதனால நாமும் கோபப்பட்டா அது கத்தியாக இருந்து ஆயுசை குறைக்கும். மேலும் குரோதஸ்ய ஆத்ம விதித்சா ச மித்ரதோகஸ்ய, ஒருத்தன் ஆத்ம விதித்சா அதாவது தியாகம் தெரியாமல் இருக்கிறான், குரோதப்படுகிறான், என்னுடைய வயிற்ற நிரப்பறதுக்காக புறத்தியான கெடுக்கிறான் இல்லையோ, அது செய்வது கூடாது. ஆத்ம விதித்சா மித்ரதோகஸ்ய, நண்பனுக்கு துரோகம் செய்தா அது நம்முடைய ஆயுசை குறைத்து விடும். ஏதையேவ அயஸ்தீக்ஷ்ணாக, இவைகள்தான் கத்திகளாக இருந்து ரொம்ப கூர்மையான கத்தியான ஆயுசை குறைக்கிறது. மேலும் அடுத்து எது நற்குணம்னு சொல்லுகிறார். கிரகீத வாக்கியா நயவித் வதான்யா சேஷான்ன போக்தாகி அவிஹிம்சகச்ச நானர்த்த கிருத்யாகுலிதா ந அனர்த்த கிருத்யாகுலிதா கிருதஜ்ஞா சத்யோ மிருதுகு ஸ்வர்க்கமுபைதி வித்வான். இவர்களெல்லாம் ஸ்வர்க்கத்துக்கு போகிறார்கள். ஏன்னா திருத்தராஷ்டிரன் கேட்டான், நரகத்துக்கு பதினேழு பேர் பட்டியல் படிச்சியே, ஒத்துருமே சொர்க்கத்துக்கு போறதே இல்லையான்னா. சொல்றேன் திருத்தராஷ்டிரா, அது ஆள் குறைச்சல், நரகத்துக்கு போறவா ரொம்ப பேர், அதனாலதான் அது பதினேழு சொல்லிட்டேன். இப்ப எட்டே பேர் தான் சொர்க்கத்துக்கு போறான்னுட்டான். இதுல இருந்து பார்த்தாலே தராசு ஒழுங்கா இல்லைன்னு தெரிஞ்சுக்கணும். பதினேழு பேர் நரகத்துக்கு போறச்சே எட்டு பேர் தான் சொர்க்கத்துக்கு போறான்னா அங்க ஆள் அதிகம். என்ன சத்தகுணம் ரஜோகுணம் தமோகுணம் நம்ம கிட்ட மூணு இருக்கும் இல்லையோ? இதுல ரஜோகுண தமோகுணத்தை கொலைச்சு சத்தகுணத்தை வளர்த்துக்கணும். பெருமாள் ரொம்ப ஓர வஞ்சனக்காரன். ரஜோகுண தமோகுணம் ரெண்டு நமக்கு பகைவன், சத்தகுணம் ஒருத்தர் தான் நண்பன். ரெண்டு நண்பர்கள் ஒரு பகைவன் வச்சிருக்கலாம் இல்லையோ? அவர் வேணும்னு ரெண்டு பகைவனை நமக்குள்ள வச்சுட்டு நண்பனா போராட்டத்துக்கு ஒருத்தரை மட்டும் வச்சுட்டார். ஆனா இந்த ஒரு நண்பன் ரொம்ப பிரசித்தமான நண்பன், பலமுடைய நண்பன். நாம் அவரை பலவான்னு புரிஞ்சுனுட்டோம்னா அவர் ஒத்தரே போரும், மற்ற ரெண்டு பேரையும் ஜெயிக்கலாம். ஆனா அவ ரெண்டு பேருனே நினைச்சிருந்தோம்னா தோத்துட்டே இருப்பான் ஆட்டத்துல. அதனால எப்பொழுதும் பலவான்கள் விரோதிகள் அதிகமா தான் இருப்பா. இங்க சொர்க்கம் போறதுக்கு ஆள் குறைச்சலா தான் இருக்கும். வசந்த பண்டம் விற்கிற கடையா இருந்தா ஓஹோன்னு கூட்டமே இருக்காது. இந்த ஏதோ காலனா சமாச்சாரம்லாம் விற்கிற பாருங்க, அதுல எல்லாம் கூட்டமா நிற்கும். ஆனா ஒரு பண்டமா இருந்தா லட்ச ரூபான்னு இருக்கிற கடையில ஆள் ரொம்ப இருக்கவே இருக்காது. அதுக்காக ஆள் இல்லைங்கிறதுக்காக மட்டம்னு சொல்லக்கூடாது. சொர்க்கத்துக்கு ஆள் குறைச்சலாத்தான் போவார்கள். அறிந்தோர்கள் நற்குணத்தவர்கள் செல்கிறார்கள். கிரகீத வாக்கியா, பெரியோர்களுடைய உபதேசத்தை எவன் கேட்டுக்கொள்கிறானோ.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.